சிசேரியன் செய்த பிறகு பெண்கள் பழைய நிலைமைக்கு மாற சிம்பிள் வழிமுறைகளை ஃபாலோ செய்தாலே போதும். உடம்பும் ஒல்லியாயிருக்கும், வலியே இருக்காது. ஒரு புதிய உயிரை இந்த உலகிற்கு கொண்டு வருவது என்பது ஒரு அழகான அனுபவம். ஆனால் அது சிசேரியன் அல்லது சிசேரியன் போன்ற அறுவை சிகிச்சை மூலமாக செய்யப்படும் பொழுது வலி மிகுந்த ஒன்றாக மாறுகிறது. சிசேரியன் செய்த பிறகு குணமடைவதில் பல்வேறு சவால்கள் நிறைந்துள்ளது. எனினும் சரியான யுக்திகள் மற்றும் ஆதரவு மூலமாக பிரசவத்திற்கு பிறகு ஏற்படும் வலியில் இருந்து நீங்கள் சுலபமாக மற்றும் ஆரோக்கியமான வழியில் குணமடையலாம். அப்படி சிசேரியனுக்கு பிறகு ஏற்படும் வலியை நிர்வகிக்க உதவும் சில குறிப்புகளை இந்த பதிவில் பார்ப்போம். தையல் போட்ட இடத்தில் ஏற்படும் வலியை கட்டுப்படுத்துவது, தொற்றுகள் ஏற்படாமல் தடுப்பது மற்றும் விரைவாக குணமடைவதற்கு அவசியம். உங்களுடைய வலி கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உடனடியாக மருத்துவரிடம் ஆலோசிக்க வேண்டும். தையல் போட்ட இடத்திற்கு நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அதனை சுத்தமாகவும் உலர்ந்த நிலையிலும் வைப்பது தொற்றுகள் ஏற்படுவதை தடுக்க உதவும். பெரும்பாலான மருத்துவர்கள் தற்போது வாட்டர் ப்ரூஃப் போன்ற டிரெஸ்ஸிங்களை பயன்படுத்துகின்றனர். எனவே இதனால் குளிக்கும் போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. எனினும் உடற்பருமனாக இருப்பவர்கள், டயபெடிஸ் பிரச்சனைகள் இருப்பவர்கள் அல்லது கர்ப்ப காலத்தில் அதிக ரிஸ்க், உதாரணமாக உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் தையலில் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான அதிக அபாயத்தில் உள்ளனர். ஆகவே இவர்கள் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். சிசேரியன் செய்து கொண்ட பிறகு தாய்ப்பால் கொடுப்பது உடல் ரீதியாக சவாலானதாக இருக்கலாம். அடிவயிற்றில் அழுத்தம் ஏற்படாத அதே நேரத்தில் சௌகரியமாக ஒரு நிலையில் தாய்ப்பால் கொடுப்பது சற்று சிரமம்தான். எனவே ஆதரவு கொடுக்கும் வகையில் தலையணைகள் அல்லது ஒரு கழித்து படுத்து தாய்ப்பால் கொடுப்பது போன்றவற்றை நீங்கள் பின்பற்றலாம். ஓய்வு உங்களுக்கு தேவையானது என்றாலும் கூட லேசான அசைவுகளை உங்களுடைய வழக்கத்தில் சேர்ப்பது மிக மிக முக்கியம். நீங்கள் எவ்வளவு விரைவாக எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறீர்களோ அவ்வளவு விரைவாக உங்களுடைய செரிமானம் தூண்டப்பட்டு வலி குறைந்து உடலுக்கு இரத்த ஓட்டம் கிடைக்கும். எனவே உங்களுடைய மருத்துவர்கள் நீங்கள் எழுந்து நடமாடலாம் என்று கூறிய பிறகு கட்டாயமாக அதனை செய்ய தவறாதீர்கள். இந்த நாட்களில் அறுவை சிகிச்சைக்கு பிறகு சீக்கிரமாக எழுந்து நடமாடுபவர்கள் விரைவாக குணமடைவதாக காணப்படுகிறது. எனவே போதுமான அளவு ஓய்வெடுப்பது அவசியம் என்றாலும் கூட வலியை பொறுத்து கொண்டு எழுந்து நடமாடுவது காயத்தை விரைவாக ஆற்றுவதற்கு உதவும். மேலும் நீங்கள் உட்காரும் போது, நிற்கும் போது மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது நல்ல தோரணையை பின்பற்றுவது முதுகுவலி மற்றும் அடிவயிற்று வலி போன்றவை ஏற்படுவதை தடுக்க உதவுமாம். தாய்ப்பால் ஊட்ட ஆரம்பித்த ஒரு சில நாட்களுக்கு மார்பகத்தில் ஏற்படும் அசௌகரியத்தை குறைப்பதற்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு முன்பு நீங்கள் சூடான ஒத்தடம் கொடுக்கலாம் மற்றும் தாய்ப்பால் கொடுத்த பிறகு குளிர்ந்த ஒத்தடம் கொடுப்பது வீக்கம் ஏற்படுவதை தடுக்க உதவுமாம். லேசான முதல் மிதமான அசௌகரியம் ஏற்படுவது வழக்கம்தான். ஆனால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக வலி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதனை அலட்சியப்படுத்தக்கூடாது. மேலும் தொற்று ஏற்படுவதற்கான அறிகுறிகள் வலி மோசமாவது, எழுந்து நடமாடுவதில் சிக்கல்கள் அல்லது தாய்ப்பால் கொடுப்பதில் பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை ஆலோசிக்கவும்.